இந்த வய தான் எங்களுக்கு சோறு போடுது. காலத்துக்கும் வய தான்.
எல்லாம் இருக்குதுடி.
இந்த விவசாயம் நான் விளைஞ்சாதான் எங்களுக்கு சாப்பாடு, இல்லைன்னா இதுக்கு உட்காந்துருக்க வேண்டியது.
தாயே அண்ணாவாமோ சோறுதம்மா. அம்மா நீ காத்து அடிக்க வேணுமா, என் கவலைகளும் தீர வேணுமா. அம்மா என்னை மன்னிச்சு காத்து வர சொல்லுமா. அப்பா போற.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கீதாக்கா பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நேற்று வரைக்கும் வந்து 100 நாள் வேலை செஞ்சு முடிச்சிட்டோம். இந்த ட்ரிப் வந்து நான் 3 நாள் தான் செஞ்சிருக்கேன். ரெண்டு பேருமே 3 நாள் 3 நாள் தான். ஒரு நாள் எங்க கொழுந்தனார் பெரியவர் எங்க உள்ளூர்ல இருந்தவங்க இறந்துட்டாங்க. அதனால அவங்களுக்காக ஒரு நாள் வேலைக்கு போல வீட்டுல இருந்துட்டோம். அதனால 3 நாள் மட்டும் தான் வேலைக்கு போயிருக்கிறோம். நேற்று வந்து வேலை முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு வந்து நாங்க மறுபடியும் களை அரிக்கிறதுக்காக போறோம். வாங்க அந்த களை அரிக்கிறது எப்படின்னு பார்ப்போம். எத்தனை பேர் நாங்க போறோம். இன்னைக்கு எங்க ஊர் வயக்காடெல்லாம் நட்ட பிற்பாடு எப்படி இருக்குது, நடுறதுக்கு முன்னுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத வாங்க வீடியோ எடுக்கலாம். என்கிட்ட வந்து இன்னைக்கு கொடுத்துருக்காங்க போனை. இன்னைக்கு நான் வந்து சரி நான் களை அரிக்கிறதுக்கு அன்னைக்கே எங்க டீமும் வந்து எடுத்துட்டு வந்து எங்களெல்லாம் பிடிக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்டாங்க. அதனால சரி இன்னைக்கு எடுத்துட்டு போலாம் அப்படின்ட்டு போனை வந்து இன்னைக்கு எடுத்துட்டு வந்து வீடியோ எடுக்க போறேன். வாங்க பார்க்கலாம்.
அதனால சாப்பாடு எடுத்துட்டு போல, சட்டை, துண்டு, தண்ணி 3 பேரும். ஸ்தி ஹாய் சொல்லு ஸ்தி.
பாய்.
கிளம்புங்க. அதனால் அம்மாட்ட வந்து இன்னைக்கு ஃபுல்லாக அம்மா தான் வீடியோ எடுக்க போகிறாங்க. என் பொறுப்பை அம்மாவுக்கு ஒப்படைச்சிட்டேன். என் போனை ஒப்படைச்சிருக்கேன் மெயின்.
சரி லயனா அண்ணே.
ஹாய். நாற்று போடுறதுக்கு நாங்கள் களை அரிக்க வந்திருக்கிறோம். இப்படி தான் அரிக்கணும். இந்த இதுதான் களை. இது அரிச்சாதான் கோரை வராது நாற்றுல. அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் பேசுவாங்க.
பரமேஸ்வர்
ஹாய்.
எத்தா எதுக்கு தான் வந்திருக்கீங்க? என்ன வேலைக்கு தான் வந்திருக்கீங்க?
அம்மா நம்ம நாற்று போடுறதுக்கு எங்கள் வயல் நடவுக்கு நாற்று போடுறதுக்கு இவ்வளவு ஒரு சிப்பத்துக்கு இவ்வளவு ஆளுன்னு கணக்கு, ஒரு இவ்வளவு இடம்னு கணக்கு. அந்த வயலை வந்து நாங்கள் களை அரிச்சு இந்த பாருங்க, இதுதான் களை. இப்படி அரைச்சா நாற்றுல களை இருக்காது, கோரை முளைக்காது, புல் முளைக்காது.
அரிசி காட்டுதா?
அரைச்சிட்டு போட்டால் ஃபைனாக நல்லாயிருக்கும். நாற்று பறிக்கிறதுக்கு நடவுக்கு நல்லாயிருக்கும்.
அப்போ வந்து நம்ம களையை அரிச்சு வெளியே போட்டுறோம். மண்ணுல தான்
மண்ணில் தான் அந்த விதை பாகி அது முளைச்சி வரும். முளைச்சி வர 3 நாள் ஆகும்.
அந்த விதைய ஊற வைக்கிறதுக்கு அண்ணனை தான் கேட்கணும்.
இது அந்த விதை வந்து ஊற வைக்க முதல் நாள் காலையிலேயே 5 மணிக்கு, நான் 5:30 மணி 6 மணிக்குள்ளே ஊற வச்சுருவாங்க. ஒரு தண்ணி ஓடுற தண்ணியில் கொப்பரையிலையோ வச்சு ஊற வச்சு நைட்டு 7-8 மணி போல் அதை சாக்கில், சணல் சாக்கில் வடிகட்டி அதை அள்ளி போட்டு அதை வைக்கோல் இருக்குல்ல, அதை போட்டு மூடி பங்குடு பண்ணி சாக்கை போட்டு மூடி வச்சுட்டு மறுநாள் அந்த மறுநாள் வந்து எத்தனை மணிக்கு 3 மணி 4 மணிக்கு போய் அந்த நாங்கள் களை அரிச்ச இடத்துல விதைய தெளிச்சு விட்டு அது பாவி விடுவாங்க. அது 3 நாள் கழித்து முளைப்பறிக்கு வரும்.
இப்போ வந்து நாங்கள் களை அரிக்கிறோம். நான் அதே மாதிரி விதை தெளிக்கிற அன்னைக்கு மொதல் நாள், ரெண்டாவது நாள், மூணாவது நாள், 3 நாளைக்கு உங்களுக்கு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நான் வீடியோ வந்து 5 நாளைக்கு வேண்டிய வீடியோவை நான் எடுத்து காட்டுறேன். இப்போ அத்தையெல்லாம் களை வந்து அரிக்கிறாங்க.
ஆமாம்.
அதுக்கப்புறம் எங்களுக்கு டீ போண்டா வரும். அப்போ நாங்கள் வந்து மீதியை பேசுகிறோம். இப்போ இவங்க இது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மருமவ. இன்னைக்கு வந்து 100 நாள் வேலை இல்லைனால நாங்கள் எல்லாம் இந்த வேலைக்கு வந்திருக்கோம். இது யாருன்னு சொல்லுங்க. இது உங்க அக்கா ஹாய் சொல்லுக்கா.
ஹாய், நான் களை அரிக்க வந்திருக்கேன்.
எதுக்கு வந்திருக்க? ஆ
ஆ
அப்படியே பேட்டி பேட்டி எடுத்து. ஆமா, ஓனர் ஓனர்.
இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஓனர்.
ஆ
இவர் தான் அந்த வயக்காடெல்லாம் எல்லாமே நடுறது. அதாவது ஆற்றுல தண்ணி வரப்பையும் இவர் வந்து நடுவார், மக்களுக்கு வேலை கொடுப்பாரு. அதே மாதிரி மோட்ரு போட்டு தான் இவர் நடுவார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா காசு கண்ணு மாதிரி வரும். இன்னொன்று விவசாயத்துக்காகவே வாழ்கிற ஒரு வந்து எந்த ஒரு வேலையும் வெளியிலலாம் போகிறதில்ல. பையனையும் வந்து விவசாயத்துக்கே படிக்க வச்சிருக்கிறாரு. இப்போ அந்த மாதிரி வந்து விவசாயம்னா என்னான்னு இப்போ இங்கே இருக்க நம்ம காணி 10-20 காணியெல்லாம் நட்டு அதில் வந்து சொசைட்டியில் அப்படியானே சொசைட்டியில் தான்
ஆ சொசைட்டியில் தான், சொசைட்டி விதை பண்ண விதைக்கு கொடுக்குறோம். கவர்மெண்ட்டுக்கு விதைக்கா கொடுக்குறோம்.
கவர்மெண்ட்டுக்கு வந்து விதையா கொடுத்து
விதைகளை விதைக்க அனுப்புறேன்னு சொல்லு.
ஆ
இவர் விதை ஒரு நெல்லெல்லாம் வந்து மேறதுக்கும் சமைச்சு சாப்பிட்றது.
நம்மளால ஒரு 400 பேர் பயன்பெறாங்க. விதை நெல்லை வாங்கி தரமான விதையாக உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம்.
அப்படியா? ஆ ஆமாம்.
விதை நெல்லை இது பண்ணுறோம்.
இதுக்கு தான் இவர் வய நடுறது எல்லாமே வந்து விதைக்காக வரனால நெல் தான். அதில் தான் வந்து இவர் சொல்கிறாரு பாருங்க, 400 பேர்த்துக்கு இந்த விதை நெல் எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுது. அதை வச்சு தான் அவங்க வாங்கி மற்ற வயல்களுக்கெல்லாம் பயிர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோதான். இதுதான் எங்களோட ஓனர் அவர்.
இந்த அதை அனுப்பிச்சி விடுமா நம்ம என் நம்பருக்கு அப்புறமா.
ஆ சரிண்ணே. எங்கள் எல்லாத்துக்கும் வந்து இப்போ டீ பலகாரம் வந்துருச்சு. அதனால நாங்கள் எல்லாம் டீ பலகாரம் குடிக்க போகிறோம், குடிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஹாய், வேலை செஞ்சோம். எங்களுக்கு டீ பழம் வாங்கிட்டு வந்தாங்க. நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம், மதியம் சாப்பிட்டுருக்கோம். டீ இங்கே இருக்குது. இப்போ இனிமேல் தான் ஊற்றி கொடுக்கணும். அதுக்கப்புறம் ரொம்ப நினச்சேன் சொல்ல.
சொல்லுண்ணே.
டீ டைம் முடிஞ்சு திரும்ப போய் அரைக்க போவோம்.
பாட்டெல்லாம் உண்டா நீ?
பாடுவோம். யாரும் என் மாமியார் தான் பாடணும்.
யார் பாடுவா? பாடுறியா தனியே?
ஆ?
ஆ
களை இருக்கையில பாக்குது.
ஆமாம், அந்த அத்தை வந்து நல்லா பாட்டு பாடுவாங்க. சினிமாவில் டான்ஸ் ஆடுறது மாதிரியே ஒரு நுணுக்கம் கூட மாறாமல் எப்படி டான்ஸ் ஆடுறாங்களோ அதே மாதிரியே அவங்க ஆடுவாங்க. ஏன்னா இந்த பொங்கலுக்கெலாம் வந்து விழா வச்சுட்டு கடைசி நாள் அன்னைக்கு டான்ஸ் வைப்பாங்களே, அப்போ பிள்ளைங்களாம் மேக்கப்போட போட்டு ஆடுவாங்களா, அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த அத்தை ஆடுவாங்க. சூப்பராக இருக்கும்.
அதனால தான் அது கத்தியா போச்சுக்குதா.
அவுத்து விடுங்க.
குடி.
கடுப்படிக்காதடி.
எங்கள் அக்கா பாரு, டீ குடிச்சாங்க. டீ குடிச்சோடனே வெத்தலை போட ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ வந்து இந்த பத்திரம் எழுதுறப்ப, கோயிலுக்கு எழுதி கொடுத்த பத்திரம் எழுதுறப்ப நான் சொன்னேன், வடிவேலன்
நான் பாக்கு போட்டிருக்கேன்.
ம்.
மகன் ஆறுமுகம், ஆறுமுகன் மகன் கரிவண்டன், கரிவண்டன் மகன் அங்கம்மான்னு சொன்னேன்.
வெத்தலை போடுறான், டீ குடித்தான், களை அடிச்சுட்டு டீ குடித்தான், வெத்தலை போட்டுட்டு இருக்கான்.
என்ன எத்தனை தலைமுறையா சொல்றேன்னு.
ம்.
செல்லம்மா செல்லம்மா.
சொல்லுக்காப்பா.
சொன்னது காதில் உழுவலையா?
இல்லையா, வெளிச்சமும் இல்லை, வெளிச்சம் தெரியலக்கா, கருப்பா இருந்துச்சு.
ஆ
சொல்லுக்கா.
வேலை செஞ்சான், டீ சாப்பிட்டான், வெத்தலை போட்டுட்டு போய் வேலை செய்யணும், களை அடிக்கணும். நம்ம சாப்பிட்ற நெல் அதுக்கு வேலை பார்க்குறோம்.
ஆமாம். ம்.
சாப்பிட்றமே நெல் இல்லை அரிசி.
ஆ
இது வந்து மோட்ரு பம்பு செட்டு. இந்த பம்பு செட்டு எப்போதுமே வயா வந்து உழுவும் போது பம்பு செட்டு வச்சுக்குவாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொட்டாய் போட்டுக்குவாங்க. அந்த கொட்டாய் இருந்தால் தான் இதில் வந்து இந்த வெயிலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அதனால் எல்லா பேரும் டீ குடிக்க சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி கொட்டாயில் தான் உட்காந்துக்குவாங்க. இந்த கொட்டாயில் உட்காந்து தான் வந்து டீ போடுவாங்க.
எங்கள் காலத்துக்கு எங்களுக்கு இந்த கொட்டாய் தான் சோறு போடுது.
ம்.
இந்த வய தான் எங்களுக்கு சோறு போடுது. காலத்துக்கும் வயதான்.
எல்லாம் இருக்குதுடி வெத்தலை மட்டும்.
இந்த விவசாயம் நான் விளைஞ்சாதான் எங்களுக்கு சாப்பாடு. இல்லைன்னா இதுக்கு உட்காந்துருக்க வேண்டியதுதான் நாங்கள். இப்போ அவங்க ரெண்டு பேரும் தூக்கி குதிக்கிறாங்க.
இன்னைக்கு பாருங்க, பரமேசும் வந்து வெத்தலை போடுது.
சொல்லிட்டா பூச்சி பல்லு வந்தால் போடுவேன், பல்லு வலிச்சுதுன்னா அப்புறம் மற்றபடியெல்லாம் போட மாட்டேன், பாக்கு போடுவேன்.
ம். ம்.
காய்
எப்படி வெத்தலை போடுறது? எப்படி வெத்தலை வைக்கிறீங்க?
ம் ம் வெத்தலை வச்சாச்சு, பாக்கு வச்சாச்சு, சுண்ணாம்பு வச்சாச்சு, அவ்வளோதான்.
சுண்ணாம்பு நிறையா இருக்க மாதிரில சரியாக இருக்குமா?
இல்லை கரெக்டாக இருக்கும். போட்டுட்டு அவ்வளோதான்.
வாயில் வச்சுக்க வேண்டியதான். எதை அதிகம் போடுவீங்களா இல்லை எப்படி?
குழையில போட மாட்டோம். எப்போதும்
எப்போதும் போடுவீங்க.
எப்போதும் இப்படி தான் போடுவோம். ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா போடுவோம்.
ம். இப்படி தான் வந்து களை எடுப்பாங்க. எல்லாமே அப்படியே வரிசையாக எடுத்துகிட்டு வருவாங்க. இதுதான் களை. களை எடுத்த சைடு இப்படி பாருங்க. களை எடுக்காத பக்கம் அப்படியே நீட்டி நீட்டிட்டு களை அப்படியே கிடக்கும். இப்போ இந்த களையை வந்து குமிச்சு வச்சிருக்கிறதெல்லாம் அண்ணன் வந்து பின்னுக்கே இருந்து இந்த பாருங்க ஒரு சாக்கு வச்சு கயிறு கட்டிக்கிட்டு அந்த சாக்கில் வந்து இந்த களையை அள்ளி போட்டு அப்படியே இழுத்துட்டே போய் போடுவாங்க வரப்புல.
பக்கம் இது இந்த எடுக்காத பக்கம் இங்கிட்டு இருக்கிறத பாருங்க, நிப்பாட்டு.
ம்.
இதுக்கு இங்கிட்டு எடுத்த பக்கம், இதுக்கு இங்கிட்டு எடுக்காத பக்கம், இன்னும் இதுக்கு இங்கிட்டு இன்னும் நாங்கள் அரிக்கணும்.
ம்.
இந்த பக்கம் எடுத்தாச்சு. சனிக்கிழமை காலையில் தண்ணியில் வச்சு மூட்டையை நெல் மூட்டையை உள்ளே வச்சு சாயந்தரமாக ஏற்றி வச்சு மக்கிய நெல் விதை நெல் தெளிப்போம்.
ஆமாம்.
விதை உழுவும்.
இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை. அப்போ வியாழன் இன்னைக்கு வந்து களை அரிச்சிட்டோம். நாளைக்கு ஒரு நாள் இந்த மண்ணில் வந்து நல்லா மங்கி நல்லா சேறு பொத பொதன்னு இருக்கிறாப்புல இருக்கும். அப்போ சனிக்கிழமை தண்ணியில் வந்து ஊற வச்சுருவாங்க. விதைய மூட்டையோடய அப்படியே வைப்பாங்க. அதுக்கப்புறம் காலையில் வச்சுட்டு நைட்டு வந்து எடுத்து வாய்க்காவுக்கு மேலே வச்சுருவாங்க, தண்ணி வடிகிற மாதிரி அப்படியே முளை கட்டும். அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் தெளிச்சிடுற மாதிரி. வண்டி போகிறாப்புல போகுது பாருங்க களை.
ஒன்று காட்டு.
இவர் தான் அண்ணன் தான் விவசாயினாவே இவர் தான்.
விவசாயத்தில் அப்படின்னு சொல்லு.
எந்த வேலையும் மற்றது போகிறாரோ இல்லையோ, இந்த வேலைக்கு வந்து முழு முச்சா அவர் வந்து வரப்பு வெட்டுறதுலேருந்து இந்த வய சாகுபடி பண்ணுறதுல எப்படி விதை தெளிக்கி அவர் தான் எல்லாமே விதையெல்லாம் ஊற வைப்பார். தெளிக்கிறது எல்லா வயல்லையும் விதை தெளிக்கிறதுனா அண்ணனை தான் கூப்பிடுவாங்க. அண்ணன் தான் போய் விதை தெளிப்பார்.
எல்லாம் பார்த்த பக்கம் அந்த மாமரத்தில் விழுந்துட்டாரு. ஆப்ரேஷன் பண்ணி இந்த மாதிரி இருக்குது. இப்போ காப்பாற்றி கொண்டாந்துருக்கோம், தேத்தி கொண்டாந்துருக்கோம்.
ம். அதுதான் சொல்கிறேன்.
ஏதாச்சும் உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்க.
அப்புறம் வந்து விதை வந்து ஊற வைக்கிறதுலேருந்து அந்த விதை தெளித்து அந்த நாற்று வர்றதுலேருந்து அந்த நாற்றுக்கு தண்ணி வடிகட்டுறதுலேருந்து நட்டுற பிற்பாடும் வய அறுக்கிற வரைக்கும் அண்ணன் தான் எல்லாமே பார்ப்பாரு. அப்படியாப்பட்டவர் தான் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கு முன்னுக்கு ஒரு மரத்தில் ஏறி மேலேருந்து கீழே விழுந்துட்டாரு.
மாங்காய் பறிக்கிறேன்னு
அண்ணி சொல்ல நீ சொல்ல நீ சொல்ல நீ 3 மாதம் இருக்குமா அண்ணன் கீழே விழுந்து?
விழுஞ்சது தாங்காது. 5 மாதம் நடக்குது.
ம்.
5 மாதம் இருக்க இந்த அங்கே இருக்க மூலையில் இருக்க ஒரு மரத்தில் ஏறி மாங்காய் பறிக்கிறேன்னு சின்ன பிள்ளைங்க இருக்கிறது மாங்காய் பறிக்கிறேன்னு ஏறினவர் தவறி கீழே விழுந்துட்டாரு. நான் இப்போ வந்து அந்த நடுப்புற அந்த எலும்பு கொஞ்சம் கிராஸ் ஆகிடுச்சு. அதை மூட்டு வச்சு இப்போ ஆப்ரேஷன் பண்ணி ஒரு மாதமாக ஆஸ்பத்திரியில் வச்சுருந்து நான் கூப்பிட்டு வந்திருக்கேன். காப்பாற்றி கூப்பிட்டு வந்தேன். எல்லாரும் நினச்சாங்க, எல்லாம் பொழைக்க மாட்டாங்கன்னு நினச்சாங்க. ஆனால் எங்கள் வீட்டுக்காரரை நான் காப்பாற்றி கொண்டாந்துட்டேன்.
ஆமாம், அது ஒரு பெரிய விஷயம்.
விவசாயத்துல இப்ப மறுபடியும்
ம்.
உங்களுக்கு தேய்ச்சி கொண்டாந்தேன்னு எனக்கு நினைக்கவே இல்லை.
இறங்கிட்டாங்க.
நான்
ஏன்னா அவர் வருஷம் வருஷம் காலம் பூர்வமாக இங்கே தான் வேலை பார்த்தவர். ஆனால் திடீர்னு மரத்தில் வந்து உழுவவும் எங்கடா விரும்பலும் குனிய முடியாது, நிமிர முடியாது, எந்த வேலையும் அவரால் செய்ய முடியாதுன்னாங்க. ஆனால் அந்த அண்ணி வந்து சாமர்த்தியமாக பெட்லேயே வச்சு ஒரு மாதம் 1.5 மாதமாக இருந்து அதுக்கப்புறம் அவருக்கு நல்லது பொழுது ஆக்கி போட்டு ரெஸ்ட்டு கொடுத்து இப்போ அது பிற்பாடு பார்த்தீங்கன்னா கடவுள் புண்ணியத்தில் தெய்வமும் கொஞ்சம் கை கொடுத்துச்சு அவங்களுக்கு. அதனால் வந்து அந்த அண்ணன் இப்போ மறுபடியும் பழைய வேலையை அவர் என்ன வேலை செஞ்சாரோ இப்போ அதே மாதிரியே அவர் வந்து செய்கிறாரு. ஏன்னா அவர் இங்கே இல்லைன்னா அந்த அண்ணன் ஓனர் காமிச்சார் பாருங்களேன், அவருக்கு கை முறிஞ்சாப்புல அவ்வளோதான். அவருக்கு எல்லாமே இந்த அண்ணன் தான். அவர் வந்து சும்மா வந்து வந்துட்டு
கட்டிலில் படுத்திருந்துட்டு வேறு என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு பொருள் என்ன தேவையோ அதை வாங்கி கொடுப்பாரு, உரம் இந்த மாதிரிலாம். ஆனால் செய்கிறது முழு மூச்சாக எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த அண்ணன் தான் எல்லாமே பண்ணுவார். ஆமாம், இவ்வளோ நாள் தண்ணி இல்லாமல் இருந்துச்சு. இப்போ தண்ணி வரவும் இப்போ உளுந்தை பிடுங்கிட்டு இப்போ வந்து இந்த வேலை வந்து செய்கிறாங்க. போன வருஷம் வந்து ஆற்றுல தண்ணி வரல, யாருமே நடலை. ஆனால் அண்ணன் மட்டும் நட்டிருந்தாரு. அவர் வந்து மோட்ரு வச்சுருக்கிறதுனால நட்டார். இப்போ அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வருஷம் ஆற்றுல தண்ணி வந்திருக்கிறதுனால இந்த வருஷமும் அவங்க வந்து நடுறாங்க. நாங்கள் வந்து விதை தெளிக்கிறது, அதுக்கப்புறம் விதை வந்தோடனே 2-3 நாள் பருவம் எப்படி வருதுங்கிறத உங்ககிட்ட வீடியோ எடுத்து காட்டுறேன்.
அடி அத்தானி எனக்கு பையே அடி அமராகு மரகுடி கட்டு சோறு கட்டு அத்தா கடுபயணம் புகையிலே கட்டு சோறு இட்டப்பட்டு அரிய மாலா பிந்தளந்தா மாலை பண்ண அடி போட்டு கட்டி நையாண்டி பொண்ணு முடி காத்த சித்தாதா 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 சித்தாதா.
எத்தனை சூப்பர் தான்.
போதுமா பிள்ளைங்கள?
எடுத்தாச்சுல்ல, விடு. அடுத்தாப்புல எடு. இன்னொரு பாட்டு பாட சொல்லு.
நாங்கள் எல்லாமே வந்து களையை அரிச்சிட்டோம். கடைசி களை எப்போதுமே பாட்டு பாடி சாமி கும்பிட்டுட்டு எடுப்பாங்க. அதனால இது சாமி பாட்டு பாடிட்டு ஒரு டான்ஸும் போட்டுட்டாங்க.
நான் இன்னொரு பாட்டு பாட்டு. அம்மாங்க ஊட்டி நல்லோ எந்த அன்னகாம சருதம்மா அங்க உண்ணாக்குதா எந்த சருதம்மா. அம்மா இப்படி காத்தான் கழுவேறையில என்னன்னு கேட்டீங்கன்னா அவன் ஆரியமாலைய சிலையை எடுத்து சேப்பலையங்காவில்ல சிற்றும்பறக்காது சிறுகுடி நாடாது அப்படியாப்பட்ட காவல் இல்லையே ஆரியாமாலைய சிலையெடுத்து அம்மா காத்தான் போறவில அப்ப அங்க கழுவு ஏத்த சொல்றாங்க தண்டிச்சு. அப்பதான் அந்த பாட்டு பாடுறாரு. அம்மா அங்க ஊட்டி நல்லோ எந்த அல்லாகாம சோறுதம்மா அங்க உண்ணாக்குதான் எந்த அல்லாகாம சோறுதம்மா. அம்மா நீ காத்து அடிக்க வேணுமா, என் கவலைகளும் தீர வேணுமா, அம்மா என்னை மன்னிச்சு காத்து வர சொல்லுமா. அப்பா போற அப்பா அப்பதான் தராரு. காமாட்சி அம்மா அப்பா என்ன சொல்லுதுன்னா, அப்பா உனக்கு காத்து அடிக்க வேணும், உன் கவலைகளும் தீர வேணும். அப்பா காத்து அடிக்கிறது கலவு நிற்கிறது ஆனால் அண்ணா அப்ப அண்ணே காத்தவராயே முழுகி வந்து இறங்கி வந்து அம்மா காமாட்சிக்கு அவளை உளுந்து கும்பிட்டு, அம்மா நீ மன்னிக்க வேணும் தாயே அப்படின்னு சொல்லி
ம் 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 ம்
மன்னிப்பு கேட்ட பிறகு அப்படியெல்லாம் எல்லாரும் ஒக்க மக்கமாக சேர்ந்து அவருக்கு கல்யாணம் தண்ணி வச்சு நல்லபடியாக நாடாக நல்லபடியாக இருக்காங்கம்மா.
ம் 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 ம்.
கதை முடிஞ்சிருச்சும்மா.
சரித்தா, ரொம்ப நன்றி தா. ம்.
அது இன்னொரு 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 இது இருக்குது, இன்னொரு இது இருக்குது, அதை விட்டுட்டேன் நினப்பு இல்லை.
மாமியாரே ரொம்ப நன்றிங்க. ஆ பாடுங்க பாடுங்க.
ஆ ஆ அப்பா மகனே, நம்ம மாமன் மாவ மங்கரிப்பு இருக்கிறாப்பா, அவளை கல்யாணம் பண்ணிக்கப்பா.
ஆ ஆ ஆ ம் ம் ம்.
அம்மா அவ அம்மா நீ எந்த குலம் போனாலும் எந்த என்ன அம்மா உங்க இட குலமே ஆவாதம்மா. சலக்கு சந்தனா போடு.
ஜஞ்சனக்கா ஜக்கனக்கா
அவ மாறு மாறின்னு அவ மாறு விற்க போவாளம்மா. அவ தயிர் தயிர்ன்னு அவ தயிர் விற்க போவாளம்மா.
ஜஞ்சனக்கா ஆ ஜஞ்சனக்கா
அவ கடங்காலி பெருத்தவம்மா, அவ கணவனுக்கே ஆவாதம்மா.
ஆ ஜஞ்சனக்கா
அவ ஏறுஞ்சலி சூறாந்தலே அவ எதுக்க வந்தா ஆவாதம்மா. அம்மா நீ எந்த குலம் போனாலும் எந்த என்ன வாமு உங்க இடகுலமே எனக்கு ஆவாதம்மா.
ஜஞ்சனக்கா அரோகரா. ம்.
அடி போட்டுக்கடி நையாண்டிய பொண்ணு குடி அது ததாது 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 ததாது.
அந்த அந்த
ம். எல்லாமே களை எடுத்துட்டோம்.
4 நிமிஷம் தான் இருக்கு.
அவ்வளோதான், அள்ளியாச்சு. இந்த மாதிரி பரம்பு அடிக்கிறாங்க. இந்த மாதிரி பரம்பை வந்து குச்சி மாதிரி வச்சுக்கிட்டு இதில் வந்து இழுத்துட்டே வருவாங்க. அப்போ தான் ஒரே சமமாக இருக்கும். நாற்று போட்டாலும் ஒரே சமமாக விதை உளுந்து நல்லாயிருக்கும். அதுக்கு தான் இது வந்து பரம்பு அடிக்கிறது.
இந்த இடத்துல பாரு, நிறைய
இந்த நாற்று போட்டு எத்தனை நாள் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 12 நாள் ஆகுது. எப்படி பாரு. ஏக்கா பாய் சொல்லுக்கா.
பாய். இடுப்பா வலிக்குது.
ம் ம்.
பாய்.
நீ சொல்லுத்தா.
பாய்.
பாய். அவ்வளோதான், வேலை முடிஞ்சிருச்சு. அண்ணே பாய்.
பாய், போயிட்டு வாங்க, வேலை முடிஞ்சிருச்சு.
ம்.
நாளைக்கு பார்ப்போம்.
ஓகே பாய்.
பாய்.
இதான் வந்து 12 நாள் உள்ள பருவ நாற்று.